அறிவு நிறைந்த சிறுவன் கோடை விடுமுறை நாட்களில் தனது தாத்தா வீட்டுக்கு செல்கிறான். தாத்தாவும் அந்த சிறுவனும் அருகில் உள்ள பூங்காவிற்கு செல்கின்றார்கள்.
தாத்தா தாத்தா, நான் சாதனையாளராக வேண்டும் அப்படின்னா நான் என்னென்னலாம் செய்யணும் தாத்தா? ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
சரிப்பா, நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து போய் இரண்டு மரக்கன்றுகளை வாங்கலாம். ஒரே மரக்கன்று கன்றுகளை இரண்டு வாங்கு. உனக்கு பிடித்த மரக்கன்றுகளை வாங்கு. சரியா? போலாமா தம்பி?
சரி தாத்தா. தாத்தா, எனக்கு இந்த மாமரக்கன்றுகளை ரெண்டு வாங்கிக்கிறேன் தாத்தா. ஏன்னா எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும், மாம்பழமும் பிடிக்கும். அதனால நான் இந்த மரக்கன்றுகளை நம்ம வாங்கிட்டு போகலாம் தாத்தா. ப்ளீஸ் தாத்தா.
சரிப்பா, உனக்கு பிடிச்சா வாங்கிக்கலாம்.
Thank you தாத்தா.
ஒரு மரக்கன்றுகளை வீட்டுக்குள்ளேயும் இன்னொரு மரக்கன்றை வீட்டுக்கு வெளியவும் வளர்க்கும்படி நாற்றையா, நடவு செய்யறையா?
ஓகே தாத்தா. தாத்தா, மரக்கன்றுகளை நான் ஒரு மரக்கன்றை வீட்டுக்குள்ளேயும் ஒரு மரக்கன்றை வீட்டுக்கு வெளியேயும் வச்சுட்டேன் தாத்தா. தாத்தா, நான் கிளம்பணும். ஸ்கூல் நாளைக்கு ஓப்பன் ஆகுது, நான் போகணும். பாய் தாத்தா.
பாய்ப்பா, நல்லா படிக்கணும்.
ஓகே தாத்தா, நான் மறுபடியும் சம்மர் ஹாலிடேஸ் விட்டாங்கன்னா வரேன் தாத்தா. பாய்.
நான்கு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த அறிவுள்ள சிறுவன் தனது கோடை விடுமுறை நாட்களில் தன் தாத்தா வீட்டுக்கு வருகிறான்.
தாத்தா, நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன், நீங்கள் இன்னும் எனக்கு பதில் சொல்லலையே. நான் இ- ஒரு சாதனையாளராக மாறணும்னா நான் என்னென்ன செய்யணும் தாத்தா? ப்ளீஸ் சொல்லுங்களேன்.
நான் இரண்டு மரக்கன்றுகளை உங்ககிட்ட கொடுத்தேன்ல, அதை நீ என்ன பண்ணுன? அது எப்படி இருக்கு?
தாத்தா, அதில் ஒரு மரக்கன்றை நான் வீட்டுக்குள்ளே வச்சேன், இன்னொரு மரக்கன்றை வீட்டுக்கு வெளியே வச்சேன்ல தாத்தா. ரெண்டுமே நல்லா இருக்கு. ஆனால் ஒரு மரக்கன்று நல்லா வளர்ந்து பெரிய மரமாக இருக்கு, வீட்டுக்கு வெளியே அழகா இருக்கு. வீட்டுக்குள்ள வச்ச மரம், அந்த மரம் வளரவே இல்லை தாத்தா, அப்படியே இருக்கு, நம்ம வச்ச மாதிரியே இருக்கு. ஆனா வெளியே இருக்க மரம் நிறைய கிளைகளை விட்டு நிறைய பழங்களோட காய்களோட அழகா இருக்கு தாத்தா. அதை நிறைய பறவைகள் வந்து சாப்பிடுது. அந்த பழங்களை நானும் சாப்பிட்றேன் தாத்தா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி தம்பி, உனக்கு நான் இப்பதான் சொல்ல போறேன் பதில். நீ சாதனையாளராக மாறணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? ஏன் வெளியே இருந்த மரம் இவ்வளோ பெருசாச்சு, ஆனா வீட்டுக்குள்ள வச்ச மரம் அப்படியே இருந்துச்சு? அதுக்கான காரணம் உனக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியலையே தாத்தா.
யோசிப்பா.
ஓகே தாத்தா. தாத்தா தாத்தா இப்படி இருக்குமா? அதுக்கு அதிக மழை தண்ணியும் அதிக சூரிய வெப்பமும் அந்த மரத்துக்கு கிடைச்சனால வெளியே இருக்கிற மரம் மட்டும் நல்லா வளர்ந்துருக்குமோ?
கரெக்டா சொன்ன தம்பி, நீ சொன்னதும் சரிதான். நம்ம ஒரே நாள்ல தான் இந்த இரண்டு மரக்கன் கன்றுகளையும் நம்ம வச்சோம். ஒன்று ஆனா வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்கு, அது அப்படியே தான் இருக்கு. அதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் எந்த ஒரு பிரச்சனையும் அதுக்கு இல்லை. அது அப்படியே நம்ம வச்ச மாதிரி அப்படியே இருக்கு. ஆனா வெளியே இருக்கிற மரம் அதுக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்துச்சு. என்னென்ன பிரச்சனைகள் தெரியுமா? அதிக மழை, அதிக சூரிய வெப்பம், வறட்சி, கோடைக்காலங்களில் தண்ணி இல்லை, இடி மின்னல், பலத்த காற்று.
மனிதர்கள் ஏகப்பட்ட பேர் அதை கிளைகளை ஒடிக்கவும் அது அதோட இலைகளை பறிக்கவுமா இருந்தாங்க. அதனால மட்டும் இல்லை, இன்னும் அதோட பறவைகள், விலங்குகள் எல்லாமே அதோட அந்த மரத்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது அப்பையும் தன்னுடைய இவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள்லையும் அந்த மரம் வளருவதை நிறுத்தி விடலை. அது இருந்தாலும் தன்னை இன்னும் செழிப்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேர்களை தண்ணி வந்து வறட்சியாக இருந்தாலும் அந்த நிலத்தடி நீரை உழவி வேர்கள் இன்னும் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு, நீளமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. அதே போல் மேலையும் அதிக கிளைகளோட அந்த மரம் வந்து இன்னும் செழிப்பாக வளர ஆரம்பிச்சு அதிக பூக்களையும் காய்களையும் பழங்களையும் நமக்கு கொடுத்துச்சு. இதனால தான் அந்த மரம் நமக்கு இன்னைக்கு பழங்களை தருது. நம்ம இன்னைக்கு பறித்து சாப்பிட்றோம். புரியுதா? நம்ம மட்டும் அதை பயன்படுத்தலை, அநேக பறவைகள், விலங்குகள் அதோட மரத்து நிழல்ல வந்து தங்குறாங்க. குருவி கூடுகள் அநேகம் அந்த மரத்துல இருக்கு. அதிகமான பறவைகள் அந்த மரத்தை தான் உறைவிடமாக்கி கொண்டு இருக்காங்க. பார்த்தியா, எத்தனை ப்ராப்ளம்ஸ் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் நம்ம அந்த பிரச்சனைகளை சந்திக்க தயாராகணும். அப்பதான் நம்ம சிறந்த சாதனையாளராக மாற முடியும். புரிஞ்சுச்சா தம்பி? ஆனா இந்த வீட்டுக்குள்ள நம்ம வச்ச மரம் போல யாருக்குமே பயன் தராம அது வளராம அப்படியே இருந்துச்சு பார்த்தையா? ஆனா அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எப்படி இருந்துச்சோ அப்படியே இன்னும் இருக்கு. அதனால எந்த பயனும் யாருக்குமே கிடையாது. நம்ம அப்படி வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தா நம்ம சாதனையாளராக மாற முடியாது. சரியா? நீ நன்கு வளர்ந்த வீட்டுக்குள்ள வளர்ந்த அந்த மரத்தை போல இருக்கக்கூடாது, யாருக்குமே பயன் இல்லாம. பிரச்சனைகளை நம்ம எதிர்த்து போராடி நம்ம வெற்றியை பெற்றோம் அப்படின்னா தான் நம்ம சாதனையாளர்கள். நம்ம வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் பாடுகள் வந்தாலும் நம்ம அதை எதிர்த்து போராடி அதில் வெற்றியை பெற கற்றுக்கொள்ளணும். அப்பதான் நம்ம லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க. Thank you.